magaram ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷமே இப்பதான் பிறந்தது போல இருக்கு. ஆனா அதுக்குள்ள பாருங்க, பதினோராவது மாதமா இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்துல ஏற்கனவே பலவித கிரக நிலைகளை நாம பார்த்துட்டோம். இந்த மாதத்தில், அதாவது இந்த நவம்பர் மாதத்துல கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு கிரக மாற்றம், கிரக பெயர்ச்சி இது நடக்குது அப்படின்னா அந்த வந்து பன்னிரெண்டு ராசிக்குமே அதோட மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுக்கும். அந்த வகையில இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த நவம்பர் மாதத்துல மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயன்பெறும் பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரங்க சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்வதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில தொடர்ந்து உண்டாகும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே நன்மைகள் உங்களை வந்து சேர வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் எளிய முறையில் கணிக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். எல்லா வகையிலுமே இது முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பு தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். அது முன்னேற்றமாக அமைய சொந்த ஜாதக கணிப்பு முக்கியமாக தேவைப்படுது. இப்போ பாருங்க, இந்த மாதம் குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்துல இருக்கிறாரு. அவர் பதினோராம் தேதி வக்ரகதி அடைய போறாரு. பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைஞ்சாலே நல்ல பலன்களை பெறுவாங்க. சில ராசிகள் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்கரம் அடைஞ்சா நல்ல பலன்களை பெறுவாங்க. இப்ப சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தியும் அடைய போறார். சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சி மூல திரிகோண வீட்டுல இருக்கிறாங்க. இதுல சூரியன் நீச்சம் அடைகிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் பிறக்குது இந்த மாதம். மேலும் சுக்கிரன் புதன் இணைஞ்சி லட்சுமி நாராயண யோகத்தையும் தராங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி வீட்டுக்கு வராரு. அதே வீட்டுல இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரனும் பயிற்சியாக போறாரு. ஏற்கனவே அங்க செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. குருவும் சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகம். இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றத்தை காண போறீங்க. இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகள் நல்ல ஒரு யோகக்கார குழந்தைகளா இருப்பீங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லா ராசிகள்லையுமே அதற்கான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய தாக்கங்கள், மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசின்னு சொன்னாவே சகிப்புத்தன்மை அதிகமாக கொண்டவங்களா இருப்பீங்க. பொறுமை, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி, கட்டுப்பாட்டு உணர்வு கொண்டவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க. பெரும்பாலும் யதார்த்தமானவங்களா நீங்க இருப்பீங்க. உறுதியான மனப்பான்மை கொண்டவங்க, கடினமா உழைக்க அஞ்சாதவங்க. பெரும்பாலும் எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமா துல்லியமா கணக்கு போட்டு பண்ணுவீங்க.
எந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏற்புமே உங்களோட இயல்புகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றலும் கொண்டவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க. மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே பொறுமைசாலிகள்னு சொல்லலாம். உங்களோட கோபத்தை கூட பொறுமையாக தான் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சி கொண்டவங்க நீங்கள். நீங்கள் நினச்ச விஷயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா கடுமையாக உழைப்பீங்க. வெற்றிக்கு கடுமையான உழைப்பு தேவை அப்படிங்கிறத பொறுப்புணர்ந்து செயல்படுத்தக்கூடியவங்க தான் மகர ராசி அன்பர்கள் நீங்கள். அதே போல் யதார்த்தவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். நிதானமாக உணர்ச்சி வசப்படாமல் பகுத்தறிஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துறதுனால பெரும்பாலும் நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். கட்டுப்பாடு மற்றும் சுய ஒழுக்கம் நிறைஞ்சவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு திட்டமிடல் இருக்கும். சூழலுக்கேற்ப உங்களோட மனநிலையை மாற்றிப்பீங்க. சில சமயங்களில் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய நீங்கள் இந்த கோபத்தால் சில பின்னடைவும் சந்திச்சிருப்பீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்தாலே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறலாம். இந்த கோபம்தான் நிறைய இடத்துல உங்களுக்கு நிறைய பின்னடைவும் கொடுத்துருக்கும். கோபத்தை கூட பொறுமையாக காட்டக்கூடிய நீங்கள் இதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே நன்மையை பெறலாம். நீதிக்கு கட்டுப்பட்டவங்க, அநீதியை கண்டா பொங்கி எழக்கூடியவங்களா இருப்பீங்க. ஊருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட முதல்ல நிற்கக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக அமைப்புகளால் நடக்கும் பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மகர ராசி மகர லக்கணம் ரெண்டுக்குமே சனி பகவான் ராசி அதிபதி. இருபத்தி எட்டாம் தேதி வக்கர வக்கர பயிற்சி அடைய போறார் சனி பகவான். அதாவது உங்க ராசி அதிபதி இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த நிவர்த்தி அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சியான ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கிறதுனால பொருளாதாரம் நீங்க சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் வகையில் அமையும். பொருளாதாரம் நல்ல ஒரு உயர்வு கொடுக்கும். உங்க ராசி இப்ப குரு பார்க்கறதுனால குரு வக்கரம் அடைகிறதுனாலையும் பதினோராம் தேதியிலிருந்து நீச்சமாகிறாரு. இதனால ஓரளவுக்கு நல்ல ஒரு நன்மையும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். வேலை விஷயமா வெளிநாடு வெளியூர் திடீர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய யோகம் உண்டாகும். பயணம் சார்ந்த விஷயங்களை நீங்க நவம்பர் பதினோராம் தேதிக்கு முன்பே செயல்படுத்துறது நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் சரியான முன்னேற்றம் வருமானு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் பதினோராம் தேதிக்கு முன்பு வரைக்கும் நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்திலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. பதினோராம் தேதிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. அது கொஞ்சம் மெதுவாக நடக்கக்கூடிய காலகட்டம். தடை தாமதம் கூட ஏற்படலாம். ஜாதகத்துல சனி வக்கரகதியில இருந்தா பொருளாதாரம் அற்புதமா இருக்கும். வக்கரமா இல்லைன்னா இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்களோட பொருளாதாரம் நல்லா இருக்கும். செவ்வாய் பதினோராம் வீட்டுல வந்து நின்று குருவை பார்க்கறாரு. இது யோகம். மனதுல நிம்மதி வரும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும்.
வீடு, மனை, சொத்துக்கள் தானா வந்து சேரும். ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். லாபம் அபரிவிதமா அமையும். சிறிய தொகையை வைத்து பெரும் லாபத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெற போறீங்க நீங்க. சுக்கிரன் ஐந்து பத்து கூடியவர். குடும்பம், தொழில் தொழிலில் ஆட்சி பெற்று தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு புதன் சேர்ந்து இருக்கக்கூடிய இப்போ லட்சுமி நர நாராயண யோகம் உண்டாகியிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு லாபம் வரும். வெற்றிக்கு மேல வெற்றி என்ற வாய்ப்பு உண்டாகும். குழந்தைகளின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்ய போறீங்க. குல தெய்வத்தின் அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். புதன் ஆறு ஒன்பது கூடியவர். அப்பா அம்மா மூலம் உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு வந்து சேரும். வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். எடுத்த காரியத்தில் எல்லாமே வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்க்குற இடத்துக்கு பலமா இருக்கிறதுனால தடைகளை உடைத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. சூரியன் எட்டு கூடியவராக இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை உங்களுக்கு இப்ப தராரு. எட்டு கூடியவர் பதினோராம் வீட்டுக்கு பதினாறாம் தேதிக்கு மேல் வரும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். இப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். திடீர் வருமானம் ஏற்படும். ஏழரை சனியின் தாக்கங்கள் குறைந்து ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களோட தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்து வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நன்மைகள் உண்டாகும். ந நல்ல விஷயங்கள் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில பெருமளவுக்கு நீங்க நன்மைகளை பெறலாம். இந்த மாதம் பாருங்க, சுக்கிரன் பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, சூரியன், புதன் இந்த கிரகத்தோட பயிற்சி எல்லாமே நடக்குது. இந்த கிரகத்தின் பயிற்சி, சேர்க்கை, சஞ்சாரம் இது எல்லாமே மாற்றங்களையும் தாக்கங்களையும் கொடுக்குது. இந்த மாற்றங்கள் சிறப்பானதா அமையுது. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் நன்மைகளை நீங்க இந்த மாதம் பெறலாம். இந்த கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி வந்ததை விட இப்ப கொஞ்சம் சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. மகர ராசிக்காரங்க உங்களோட உடல் நலனில கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். உங்களோட உணவு விஷயத்துல அக்கறை செலுத்துறது, தினமும் உடற்பயிற்சி செய்யறது நல்லது. நிதி ஆதாரங்களுக்கு புத்திசாலித்தனமா செயல்படணும். உங்களோட வேலையை திட்டமிட்டு செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்துல உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாதகமான ஒரு காலகட்டமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலம் நன்மைகளை பெறலாம். பெரும்பாலும் முன்னேற்றத்தை நீங்க அடையக்கூடிய யோகம் இப்போ உண்டாகியிருக்கு. அர்ப்பணிப்பு, விடாமுயற்சியோடு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சா நீங்க வெற்றியை பெறலாம். வெற்றிக்காக கடுமையா உழைக்கக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க. யதார்த்தவாதிகளா இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில திறமையை வெளிப்படுத்துவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறலாம். மகர ராசி அன்பர்கள் குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் பெறக்கூடிய இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மகர ராசிக்காரங்க சனிக்கிழமையில சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுங்க. இன்னுமே நன்மைகளை நீங்க பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூரண அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களோட வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் நீங்கள் உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனமாற சிவபெருமானை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். இந்த விஷயத்தை தவறாமல் செய்யுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். மகர ராசி அன்பர்கள் சிவபெருமானின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ அனைத்து யோகங்களையுமே பெறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் இந்த மாதம் பெறலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் magaram ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.